சனி பிரதோஷம் சிவபெருமானை வணங்க இந்த நாளில் செய்யும் வழிபாடு நம் வாழ்வை முழுமையாக மாற்றக்கூடியது. பிரதோஷம் என்றால் என்ன? திரையோதசி திதியில் மாலை நேரத்தில் நடைபெறும் விரதமே பிரதோஷம். சனிக்கிழமை வந்தால் அது சனி பிரதோஷம் எனப்படும். இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் சனி பகவானை வணங்கினால் பல பாவங்கள் நீங்கி கிரக தோஷங்கள் குறையும் என்று நம்பப்படுகிறது. விரதம் பூஜை. இந்த நாளில் பக்தர்கள் உபவாசம் இருந்து சூரிய அஸ்தமனத்திற்கு பின் பூஜை செய்கிறார்கள். சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யலாம். வில்வ இலைகள், அரளி, மல்லிகை, தாமரை போன்ற மலர்களால் சிவபெருமானை அலங்கரிக்கலாம். நந்தி மூலமாக சிவபெருமானை தரிசனம் செய்வதும் மிகுந்த பலனை தரும். மந்திரங்கள் ஜபம். ஓம் நமச்சிவாய மகா மிருத்யுஞ்சய மந்திரம், தேவாரம், திருவாசகம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது சிறப்பானது. சனி பகவானுக்காக கருப்பு எள், இரும்பு பாத்திரம், நீல ஆடை போன்றவற்றை தானம் செய்வதும் நல்ல பலனை தரும். பலன்கள். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் செல்வம், அமைதி, முன்னேற்றம் கிடைக்கும். சனி பிரதோஷத்தை செய்து ஒருவருக்கு 100 பிரதோஷம் செய்து பலன் கிடைக்கும் என்று ஐதீகம் கூறுகிறது.